ஏன் இப்போ சமீப காலமாக முருகன் மேல இவ்வளவு தீவிரமான ஒரு ஈடுபாடு வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் மனசுல இருக்கு.
முருகா முருகா.
இதெல்லாம் ஏதோ மனிதர்கள்னால பரப்பப்படுதுன்னு நினைச்சுக்க கூடாது. ஒரு காலத்துல ஒண்ணு அதிகமா இருக்கும், ஒரு காலத்துல ஒண்ணு அதிகமா இருக்கும், அப்படி கிடையாது. இது அனுபவ சாத்தியப்பட்டனாலதான்
மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா.
நம்ம எல்லாரும் திருப்ப திருப்ப ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம், எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் என் தலையெழுத்துன்னு. எல்லாம் தலையெழுத்துப்படி தான் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணணும், எல்லாம் அது பாட்டுக்கு நடந்துட்டு போட்டுமேன்னு விட்டுறலாமே.
அருள் தாரும் முருகா.
அருணகிரிநாதருடைய தலையில் முருகனுடைய பாதம் பட்டு அது அழியும்னு சொன்னா, நம்மளுடைய தலையிலும் முருகனுடைய பாதம் பட்டால் தலையெழுத்து அழியணுமா அழியக்கூடாதா?
பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா.
யாரும் கேட்பாங்க, முருகனை பார்க்க முடியுமா, முருகன்கிட்ட பேச முடியுமா, முருகனை உணர முடியுமா? நிச்சயமாக உணர முடியும். யாருனால உணர முடியும்?
பிரணவ பொருள் கண்ட திரு முருகா.
திருப்புகழை பாடணும், வேல்மாறல் படிக்கணும், கந்தர் அலங்காரம் படிக்கணும். இதை படிச்சா கண்கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்.
பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா.
மாற்றம்னா என்னன்னா, என்னைக்கும் வாழ்நாள்ல அனுபவிக்க முடியாத ஒரு பெரும் ஆனந்தம் முருகனுடைய அருள் வாழ்க்கையில நுழைந்த அடுத்த கணமே நம்மளால் அனுபவிக்க முடியும்.
உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
முருக வழிபாட்டில் நுழைந்த பக்தர்கள் அத்தனை பேரும் கண்கூடான பலனை அனுபவித்ததுதான் இந்த வழிபாட்டினுடைய உச்சம் இந்த அளவுக்கு வருவதற்கு காரணம்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. Take1 Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சமீப காலமாக முருகன் மேல இருக்கக்கூடிய பக்தியும் முருகனுடைய கோவிலுக்கு போகக்கூடிய கூட்டமும் பெருகி இருக்கிறது. முருக யுகம் ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, ஏன் இப்போ சமீப காலமாக முருகன் மேல இவ்வளவு தீவிரமான ஒரு ஈடுபாடு வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறையா பேர் மனசுல இருக்கு. முருக வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக இந்த பூமியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அதனுடைய காலத்தை அளவிடணும்னு சொன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரொம்ப பல கோடி வருடங்களாக ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்மளுடைய பழமுதிர்ச்சோலை ஆறுபடை வீட்டில் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய வழிபாடானது தொன்மையான வழிபாடு. காரணம், முருகனை முதன் முதலில் குன்றில், அதாவது மலை மேல வேலா வச்சு வழிபட தொடங்கியதுதான் அந்த முருகனுடைய வழிபாட்டு முறையினுடைய தொடக்கம்னு சொல்லலாம். அந்த வழிபாடு பழமுதிர்ச்சோலையில் இருக்கு. அதே மாதிரி இது பக்தியின் மூலமாக அந்த மலையில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அவர்களுக்கு தெரிந்த அன்பின் வெளிப்பாடாக வழிபடத் தொடங்கியது. அது ஒரு வழிபாடு. ரெண்டாவது, வேத முறைப்படி ஆகம முறைப்படி வழிபட்ட முறைங்கிறது சுவாமிநாத மலை, சுவாமி மலை. சுவாமி மலையினுடைய விசேஷமே என்னன்னா, அங்க வேதத்தை தலை தோங்குவதற்காக வேத வழிபாடை ஏற்றுக்கொண்ட முருகனாக சுவாமி மலையில் இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு வழிபாடும் முருகனை நோக்கி இருந்தாலும் இந்த சமீப காலமாக முருகனுடைய ஆற்றலானது அதிகளவில் பெருகியிருப்பதற்கு காரணம், ஏதோ ஒரு புள்ளியில் முருக வழிபாட்டில் நுழைந்த பக்தர்கள் அத்தனை பேரும் கண்கூடான பலனை அனுபவித்ததுதான் இந்த வழிபாட்டினுடைய உச்சம் இந்த அளவுக்கு வருவதற்கு காரணம். ஒரு உதாரணம் நானே எடுத்துக்கலாம். அம்பாளுடைய உபாசகராக அம்பாளை வழிபட்டு கொண்டிருந்த நான் அன்னையினுடைய பெரும் கருணையினால, அன்னை ஆதிபராசக்தியினுடைய பெரும் கருணையினால முருகனுடைய அருளை உணர்வதற்கு வாய்ப்பாக திருப்புகழ் எனக்கு ஒரு வழிபோட்டு கொடுத்தது. அந்த திருப்புகழை படிக்க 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 வாழ்க்கையில கண்கூடான மாற்றங்களை என் வாழ்க்கையில் கண்டேன். அதை எல்லாருக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக திருப்புகழை வழிபடணும், திருப்புகழை பாடணும், வேல்மாறல் படிக்கணும், கந்தர் அலங்காரம் படிக்கணும். இதை படிச்சா கண்கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம்னு நான் சொல்லும் போதே நிறைய பேர் மனசுல என்ன நினைச்சுக்கிறாங்க, பிரச்சனைகள் தீரும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க துன்பங்கள் தீரும், அதுதான் மாற்றம்னு நினைக்கிறாங்க. அது ஒரு வகையான மாற்றத்தினுடைய அறிகுறி தானே ஒழிய, மாற்றம்னா என்னன்னா என்னைக்கும் வாழ்நாளில் அனுபவிக்க முடியாத ஒரு பெரும் ஆனந்தம் முருகனுடைய அருள் வாழ்க்கையில நுழைந்த அடுத்த கணமே நம்மளால் அனுபவிக்க முடியும். அதை உள்ள நுழைய நுழைய முருக பக்தி உள்ள வர வர அந்த பிரச்சனைகள் கவலைகள் எல்லாம் தானாக விலகக்கூடிய அந்த அதிசயத்தை பார்க்க முடியும். அது எல்லாரும் அனுபவ சாத்தியப்படுது. எப்படி அனுபவ சாத்தியப்படுதுன்னா, 15வது நூற்றாண்டுல அருணகிரிநாதர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்றார். சேழ்வட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மாழ்வட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்வட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தேங்கிறார். அதாவது நம்ம எல்லாரும் திருப்ப திருப்ப ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம், எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் என் தலையெழுத்துன்னு. எல்லாம் தலையெழுத்துப்படி தான் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணோம், எல்லாம் அது பாட்டுக்கு நடந்துட்டு போட்டுமேன்னு விட்டுறலாமே. ஆனா அருணகிரிநாதர் ஒரு சூட்சுமத்தை சொல்லிட்டு போயிட்டார். இங்க அந்த ஒரு இடத்துல முருகனுடைய பாதம் பட்டு என்னுடைய தலையெழுத்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்றார். அருணகிரிநாதருடைய தலையில் முருகனுடைய பாதம் பட்டு அது அழியும்னு சொன்னா, நம்மளுடைய தலையிலும் முருகனுடைய பாதம் பட்டால் தலையெழுத்து அழியணுமா அழியக்கூடாதா? அதேதான் மோசமான தலையெழுத்தை முருகப்பெருமானுடைய திருவடி தலையில பட்ட நிமிஷம் அழியுது. அது எப்படி அழியுதுன்னா, இந்த பதிகத்தை பாடி முருக பக்தியில உள்ள நுழையும் போதே முருகனுடைய திருவடி நம்மளுடைய வாழ்க்கையில் பதியுது. முருகனுடைய திருவடி வாழ்க்கையில பதிஞ்ச அடுத்த நிமிஷமே இது நாள் வரைக்கும் நமக்கு புரியாத பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்குது. திருப்புகழ் மேலையும் முருக பக்தியின் மேலையும் ஈடுபாடு வருது. முருக பக்தியில ஈடுபட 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 இது நாள் வரைக்கும் நம்மளை படுத்தி கொண்டிருந்த துன்பங்கள் எல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே பரிபூரணமாக விலக ஆரம்பிக்குது. அது விலகி அடுத்த நிமிஷம் என்ன ஆகும்னா, இன்னமும் முருகன் மீது தீவிரமான பக்தி உள்ள வரணும்னு ஆசை வருது. அது உள்ள வர வர அதற்கு விடைகளாக நம்ம தேடக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் விடைகளாக நம்மளுடைய குருநாதர் அருணகிரிநாதர் வந்து நமக்கு திருப்புகழ் மூலமாகவும் கந்தர் அலங்காரம் மூலமாகவும் கந்தர் அனுபூதி மூலமாகவும் நமக்கு விடையை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, எல்லாரும் கேட்பாங்க, முருகனை பார்க்க முடியுமா, முருகன்கிட்ட பேச முடியுமா, முருகனை உணர முடியுமா? நிச்சயமாக உணர முடியும். யாருனால உணர முடியும்? அது அருணகிரிநாதரே சொல்றார், நம்ம பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மா திருப்புகழ் பாடிங்கிறார். திருப்புகழ் பாடினால் அந்த திருப்புகழ் எதை சொல்லுதோ அது நம்ம வாழ்க்கையில அனுபவ சாத்தியப்படும். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்னுடைய திருப்புகழ் மாணவர் ஒருத்தர் என்ற திருப்புகழ் படிக்கிறவங்க வந்து இந்த திருப்புகழை தினமும் பாடுறாங்க. நான் எப்போ சொல்றது வந்து, ஒரு திருப்புகழை எடுத்தோம் அப்படின்னா அதை உணர்ந்து உணர்ந்து உருகி உருகி படிக்க படிக்க அந்த திருப்புகழ் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும். திருப்புகழ் என்ன தரிசனத்திற்காக அருணகிரிநாதர் கொடுத்தாரோ அதே தரிசனம் அவங்களுக்கு வரும்னு சொன்னேன். என்னுடைய திருப்புகழ் மாணவர் ஒருத்தர் இந்த திருப்புகழை பாட பாட அவங்களுக்கு ஒரு கோவில் ஒன்று உணர்த்தப்படுகிறது. கனவுல அந்த கோவில் வருது. அந்த கோவிலினுடைய அடையாளத்தெல்லாம் சொல்றாங்க. நான் சொல்றேன், அம்மா அந்த திருக்கோவில் வந்து பழனின்னு சொல்றேன். நான் உடனே அவங்ககிட்ட கேட்டேன், எப்படி உங்களுக்கு இந்த கோவில் வந்தது, நீங்க எந்த திருப்புகழை தொடர்ந்து படிச்சீங்கன்னு அவங்க சொன்னாங்க, நீங்க நம்ம பழனி திருப்புகழை தாங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு இது நாள் வரைக்கும் நான் பழனி போனதெல்லாம் கிடையாது, பழனிக்கு நான் போனது கிடையாது, ஏதோ பழனி முருகன் மேல ஆசை வச்சு அந்த திருப்புகழை படிக்கிறேன். இதுவரைக்கும் பழனி போகாத அந்த நபர் பழனி கோவில்ல நுணுக்கமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியை அந்த கனவுல அவங்களுக்கு வருது. பழனிக்கு போல போட்டோல பார்க்க முடியும், வீடியோல பார்க்க முடியும், பழனி மலை தெரியும், பழனி முருகன் தெரியும். ஆனா அந்த பழனிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து அவங்களுக்கு தெரியுது. அந்த மரம் அந்த பழனியில இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியுது, கனவுல வருது. உடனே சொன்னேன், காலதாமதம் படுத்தாம பழனி போங்க அப்படின்னு. பழனி போயிட்டு வந்தாங்க. அவ்வளவு அற்புதமா ஒரு விஷயம் சொன்னாங்க. ஐயா, முருகனை பார்க்கும்போது காரணம் இல்லாம கண்ணீர் வருது, ஏன் இது வரைக்கும் என் வாழ்நாள இப்படி ஒரு அனுபவம் எனக்கு வந்ததே கிடையாது, எதுக்கு எதுக்கோ அழுதுருக்கேன், ஒண்ணு துக்கத்துல அழுவோம், இல்லைன்னா சந்தோஷத்துல வருவோம். ஆனா இதையெல்லாம் மீறி ஒரு அனுபவம் எனக்கு அந்த 2 நிமிஷம் முருகனை பார்த்த அந்த நொடிகள்ல எனக்குள்ள ஒரு தீவிரமான மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு காரணம் திருப்புகழ், அதற்கு காரணம் அருணகிரிநாதர். நான் தான் சொன்னேன், எப்பவுமே நான் சொல்றது வந்து, முருகன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா ஏதோ ஒரு காசு இருக்கு, பணம் இருக்கு, நம்ம உடனே ஏற்பாடு பண்ணி பஸ்ஸோ காரோ எடுத்துட்டு போயிட்டு சாமியை பார்த்துட்டு அங்கிருந்து வரும்போது பிரசாதம் அதுன்னு வாங்கிட்டு வர்றதல்ல வழிபாடு. ஏதாவது ஒரு திருப்புகழை தினமும் பாட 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 அந்த திருப்புகழ் உங்களுக்கான கோவிலினுடைய அடையாளத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அது சேர்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ஒரு கவலை வரும், ஐயா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் அடையாளம் வந்தது, ஆனா அது எந்த கோவில்னு எங்களுக்கு தெரியலையே, நிறைய பேர் இதை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் ஏங்குவீங்க. ஒரு விஷயம் சொல்றேங்க, ஒரு தடவை முருகன் உங்களுக்கு சொல்லிட்டாரா, அந்த அடையாளத்தை கனவுல காட்டிட்டாரா, நீங்க அந்த கோவிலுக்கு திருப்பி போக முடியல, அந்த கோவில் தெரியலைன்னா மறுபடியும் நீங்க என்ன பண்ணணும்னா சுவாமி மேல பாரத்தை போட்டு முருகா எனக்கு அந்த கோவிலை தெளிவா காட்டுன்னு மறுபடியும் திருப்புகழ் பாராயணம் பண்ணணும், பூஜை பண்ணணும். பண்ண பண்ண சுவாமி நிச்சயமாக உங்களுக்கான திருக்கோவிலினுடைய பெயரையே கனவிலோ இல்ல நிமித்தங்கள் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அந்த கோவிலை கொண்டு வந்து காட்டுவார். அந்த கோவிலுக்கு போய் திருப்புகழை பாடி முருகனுடைய திருநீரை நெத்தி நிறைய வச்சோம்னா வந்தவனையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கி நிற்குமேனு இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில எந்த மாற்றத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ அந்த மாற்றத்தை முருகனுடைய அருள் பரிபூரணமாக கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் இந்த கலியுகத்திற்கு மருந்து. அதனாலதான் சொன்னாங்க, முருகனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, என்ன தெரியுங்களா? இந்த கலியுகத்துல ஏற்படக்கூடிய மன ரீதியான நோய்களுக்கும் உடல் ரீதியான நோய்களுக்கும் ஒரு மருந்து இருக்கும்னு சொன்னா அது முருகன்கிற நாமம். அவனுடைய திருநீறு தான் நமக்கு மிகச்சிறந்த மருந்து, திருப்புகழ் தான் நமக்கு மிகச்சிறந்த வழி, அருணகிரிநாதர் தான் நமக்கு மிகச்சிறந்த குரு. இதை மூணையும் பிடிச்சிட்டா என்ன சார் ஆகும்? திருப்புகழையும் அருணகிரிநாதரையும் முருகனையும் பிடிச்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம இது நாள் வரைக்கும் வண்டியே ஓட்டல, காரே ஓட்ட தெரியாது. கார் நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, ஓட்ட முடியாதுன்னு ஏதோ விட்டுட்டாரு. நீங்க தான் வண்டியை ஓட்டணும், முன்ன பின்ன ஓட்டுனதே கிடையாது. ஓட்டினா என்ன ஆகும்? நேராக கொண்டு போய் இடிப்போம். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். நம்மளுக்கு வாழ தெரியல, வாழ்க்கையை பத்தி புரியல, ஏதோதோ சொல்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஒன்னே ஒன்று பண்ணுங்க, முருகா இந்த வாழ்க்கை உன்னுடையது, இனிமேல் எனக்கு எதுவும் தெரியாது, நீ என்ன சொல்றியோ அதை நான் ஏத்துக்கிட்டு அந்த பாதையில நான் போறேன், நீ காட்டுற வழியில நான் போறேன், அது நல்லதோ கெட்டதோ, துன்பம் வந்தாலும் முருகன் தான், இன்பம் வந்தாலும் முருகன் தானே. காரை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா சுவாமி தானா கொண்டு போய் இடத்துல கரை சேர்த்துருவார். அந்த கரை எது தெரியுங்களா? முருகப்பெருமானுடைய திருவடி. அதனாலதான் நம்மளுடைய வேலுண்டு வினையில்லைன்னு ஒரு பாட்டு ஒன்று ரொம்ப பிரபலமா இருக்கும். அதுல கூடி ஒரு வரும் என்னன்னா, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே உன் கடலடியில் சேர்த்து என்னை ஆளுமேன்னு சொல்லுவோம். அதாவது உன்னுடைய திருவடி, கடல்னு சொன்னா முருகப்பெருமானுடைய திருவடி, அந்த திருவடியில என்னை சேர்த்து என்னை ஆளும்னு சொல்லுவார். அதான் அதனாலதான் இந்த வாழ்க்கையில உற்ற துணை எதுன்னா முருகப்பெருமானுடைய திருவடி. அதை இந்த காலகட்டத்தில் பிடிப்பதற்காக முருகப்பெருமானுடைய அருளால முருக பக்தி தலைத்தோங்கி வளர்ந்து கொண்டே வருகிறது. உண்மையான தெளிவான முருக பக்தியில போங்க, குழம்பிக்க வேண்டாம். இவங்க அதை சொல்றாங்களே, அவங்க அதை சொல்றாங்களே, அவங்க இப்படி, எதையும் நீங்க பின்பற்ற வேண்டாம். ஒருத்தரை பின்பற்றுங்கள். யாருன்னா அருணகிரிநாதர். ஒரே ஒரு விஷயத்தை படியுங்கள், அருணகிரிநாதருடைய வார்த்தை. ஒரே ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அது முருக பக்தி. இது மூன்றும் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஒன்னே ஒன்று சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி நம்ம முன்னாடி வந்து நிற்பார். அப்புறம் என்ன கவலை, என்ன குழப்பம்? இன்னைக்கே எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு முருகன் இருக்கிறார், முருகன் எங்க கூட இருக்காருன்னு முருக பக்தியை வளர்த்துக்கங்க. திருப்புகழ் படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க, கந்தர் அனுபூதி சொல்லுங்க, வாய்விட்டு அவன் சன்னதியில அரோகரான்னு சொல்லுங்க. முருகன் நம்மை காப்பாற்றுவார். சில காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் முருக வழிபாட்டுல இணைஞ்சு இணைஞ்சு பலன் அடைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்க இன்னொருத்தர்ட்ட சொல்றார், முருகனை கும்பிட்டேன் எனக்கு இந்த நன்மை வந்ததுன்னு. அவங்களும் வழிபடுறாங்க, திருப்புகழ் பாடுறாங்க. இப்படி இந்த யுகத்துல இதெல்லாம் வந்து ஏதோ மனிதர்கள்னால பரப்பப்படுதுன்னு நினைச்சுக்க கூடாது. ஒரு காலத்துல ஒண்ணு அதிகமா இருக்கும், ஒரு காலத்துல ஒண்ணு அதிகமா இருக்கும், அப்படி கிடையாது. இது அனுபவ சாத்தியப்பட்டனாலதான் இந்த வழிபாடு. அதுவும் இந்த திருப்புகழ், வேல்மாறல், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, முருக வழிபாடு, வீட்டுல வேல் வழிபாடு, ஒவ்வொன்றும் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முருகன் இருக்காருங்கிறத உணர்த்திக்கிட்டே இருக்கிறனாலதான் சமீப காலமாக நிறைய மக்கள் முருக வழிபாட்டில் வந்து கொண்டிருக்கிறார்கள். முருக வழிபாட்டில் இத்தனை அடியார்கள் சேர சேர என்ன நடக்கும் அப்படின்னா, முருக வழிபாட்டில் நுழைந்த ஒருத்தன் ஒருபோதும் தவறான பாதையில் செல்ல முடியாது. காரணம், உண்மையான முருக பக்தனுடைய வாழ்க்கை என்பது முருகன் கையில் இருக்கு. ஒருபோதும் தன் குழந்தையை முருகன் தவறான பாதையில் செல்ல அனுமதிக்க மாட்டார். அதனால இனிமேல் இந்த ஏன் இவ்வளோ தூரம் வந்தது, ஏன் இவ்வளோ இதெல்லாம் வந்து சோசியல் மீடியா பண்ணுதா, அது பண்ணுதா, அந்த குழப்பத்தையே கொண்டு போகாதீங்க. நீங்க முருக பக்தரா மாறுங்க, முருகனை மனசுல ஏத்துங்க, வாழ்க்கையை அவன் ஏத்துக்குவான். நன்றி.